இன்றைக்கி நம்ம ப்ளஸ் டூ பன்னிரெண்டாம் வகுப்பு கணினி அறிவியல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடை குறிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். விடை குறிப்பு பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வில் என்ன விடை குறிப்போ அந்த விடை குறிப்பு நம்ம பார்க்க போகிறோம். மார்க் வைஸாகவே பார்க்கலாம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணினி அறிவியல் விடை குறிப்புகள் தமிழ் வழியில். கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய அந்த அறிவுரைகள் பார்க்கலாம். கால அளவு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம், மொத்த மதிப்பெண்கள் எழுபது மார்க்கு, அது நமக்கு தெரியும். அனைத்து வினாக்களும் சரியாக பதிவாகி உள்ளதா என்பதனை சரிபார்த்துக் கொள்ளவும். அச்சுப்பதிவில் குறை இருப்பின் அறை கண்காணிப்பாளரிடம் உடனடியாக தெரிவிக்கவும். ஸோ கொஸ்டின் பேப்பர் வாங்கணும்னே எல்லா பக்கமும் சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏதாவது அச்சுப்பிழை, எழுத்து ஏதாவது குறைபாடு இருந்து, ஏதாவது கிழிஞ்சிருந்து அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் உங்களுக்கு வர ஆள் சூப்பர்வைசர் கிட்ட சொல்லி நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். நீலம் அல்லது கருப்பு மையினை மட்டுமே எழுதுவதற்கும் அடிக்கோடிடுவதற்கும் பயன்படுத்த வேண்டும். படங்கள் வரைவதற்கு பென்சில் பயன்படுத்தும். ஸோ நீலம் அல்லது கருப்பு அந்த மையில மட்டும்தான் எழுதணும். அடிக்கோடிடுறதுக்கும் அதை தான் பயன்படுத்தணும். படங்கள் வேணா வரையறதுக்கு பென்சிலை பயன்படுத்தலாம். பகுதி ஒன்று நமக்கு தெரியும். பகுதி ஒன்றில் ஒன் மார்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பு அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் மிகவும் ஏற்புடைய விடையை தேர்ந்தெடுத்து குறியீட்டுடன் விடையினையும் சேர்த்து எழுதவும். நான்கு மாற்று விடைகள் இருக்கும், அதில் சரியான விடை எது அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணணும். நாலும் ஒரே மாதிரி இருக்கும், எது அந்த கொஸ்டினுக்கு சரியான விடை அப்படின்னு சொல்லி நம்ம தேர்ந்தெடுத்து எழுதணும். எழுதும்போது குறியீட்டுடன் விடையையும் சேர்த்து எழுதணும். ரெண்டுமே எழுதணும், குறியீடும் எழுதணும், விடையையும் எழுதணும். இந்த வீடியோவில் நம்ம ஒன் மார்க் மட்டும் பார்க்கலாம். ஒன்று, ஒரு நெறிமுறையின் மிக மோசமான நிலையை குறிக்க பின்வரும் எது பயன்படுகிறது? பாருங்க, ஒரு நெறிமுறையினுடைய மிக மோசமான நிலையை குறிக்கிறதுக்கு பிக் ஓ, இ பிக் ஓ. பாருங்க, பிக் ஓ அப்படின்றது வந்து நெறிமுறையின் மிக மோசமான நிலையை விவரிக்க பிக் ஓ பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. பிக் ஒமேகா பிக் ஓவின் தலைகீழ் ஆகும். ஸோ பிக் ஒமேகான்றது பிக் ஓவினுடைய தலைகீழ். பிக் ஓ அசிம்டோட்டிக் அதாவது மோசமான நிலை. பிக் ஓ அசிம்டோட்டிக் அப்படின்னா மோசமான நிலை அப்படின்னா பிக் ஒமேகா அப்படின்றது அதனுடைய தலைகீழ் இல்லைங்களா? அப்படின்னா சிறந்த நிலை. அப்படின்னா பிக் ஓ அசிம்டோட்டிக் அப்படின்றது செயற்கூறினுடைய உச்ச வரம்பும், பிக் ஒமேகா அப்படின்றது அதனுடைய கீழ் எல்லையும் குறிக்கும். அதாவது சிறந்த நிலையில கீழ் வரையறை. பிக் ஒமேகா அப்படின்றது சிறந்த நிலையில கீழ் வரையறை. பிக் ஓ அப்படின்றது உச்சத்துல மோசமான நிலை. இது ரெண்டுத்தையும் நீங்க சரியா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்தது பிக்கு தீட்டா. இது பார்த்தீங்கன்னா நெறிமுறையானது கீழ் எல்லை ஈக்குவல் டு மேல் எல்லை என்னும் சிக்கலை கொண்டிருந்தால், கீழ் எல்லையும் மேல் எல்லையும் சமமாக இருந்தால், உதாரணத்துக்கு ஓ என்லாக் என் மற்றும் ஒமேகா என்லாக் என் ஆகிய சிக்கல்களை கொண்டுள்ளது என வைத்துக் கொள்வோம். உண்மையில் அதனுடைய சிக்கல் தீட்டா என்லாக் என் என்பது ஆகும். ஸோ இந்த மாதிரி இருந்தா O n log n omega n log n அப்படின்னு சிக்கல் இருந்தால் அது வந்து என்னன்னு சொல்ல போகிறோம், தீட்டா என்லாக் என் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதனுடைய அர்த்தம் என்னன்னா நெறிமுறையின் இயங்கு நேரம் மிகச்சிறந்த நிலை மற்றும் மிக மோசமான நிலை ஆகிய இரண்டு நிலையிலுமே எப்பொழுதுமே என்லாக் என் ஆக இருக்கும். ஸோ நெறிமுறை வந்து மிக மோசமான நிலையாக இருந்தாலும் சரி, மிக சிறந்த நிலையாக இருந்தாலும் சரி, என்லாக் என் அப்படின்னு தான் இருக்கும். அது பார்த்துக்கோங்க, பிக் தீட்டா. ரெண்டாவது கொஸ்டின், உருவமைப்பு அறியப்படாத தரவு வகை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கொஸ்டின் வந்து தமிழில் இருக்கு, ஆனால் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலுமே ஆங்கிலத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதிரியும் கேட்பாங்க, நம்ம தமிழ்லேயே இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கணினி அறிவியலை பொறுத்த வரையும் இந்த உருவமைப்பு அறியப்படாத தரவு வகை வந்து என்னன்னு சொல்றோம்னா அப்ஸ்ட்ராக்ட் டேட்டா டைப் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இ அப்ஸ்ட்ராக்ட் டேட்டா டைப் பாருங்க, அப்ஸ்ட்ராக்ட் டேட்டா டைப்னா தமிழில் அருவமாக்க தரவு வகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது ஏடிடியினுடைய விரிவாக்கம் தான் அப்ஸ்ட்ராக்ட் டேட்டா டைப்பு அப்படின்றது பொருள்களுக்கான வகை, அதாவது இனக்குழு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ கான்கிரீட் தரவு வகைன்னு ஒன்று இருக்குது. கான்கிரீட் தரவு வகையின் உருவமைப்பு அறியப்பட்டது, ஆனால் அருவமாக்கம் தரவு வகையின் உருவமைப்பு அறியப்படாதது. ஸோ இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா கான்கிரீட் தரவு வகையினோட உருவமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது அறியப்பட்டது. அருவமாக்கும் தரவு வகை வந்து உருவமைப்பு அறியப்படாதது. அருவமாக்கு தரவு வகை உருவமைப்பு அறியப்படாதது. மூன்று, பைத்தான் ஸ்கிரிப்டை இயக்க எந்த விசையை அழுத்த வேண்டும்? நமக்கு தெரியும், ரன் பண்ணுறதுக்கு, பைத்தானை ரன் பண்ணுறதுக்கு எஃப் ஃபைவ் அதான் நம்ம கொடுக்க போகிறோம். எஃப் ஃபைவ் பைத்தான் ஸ்கிரிப்டை இயக்கிறதுக்கு ரன்னு ரன் மாடல் அப்படி கிளிக் பண்ணலாம். ரன்னு ரன் மாடல் அல்லது எஃப் ஃபைவ் அந்த மாதிரி நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். எஃப் ஃபைவ். நான்கு, பின்வரும் எது ஒரு பொருள் செய்ய வேண்டியதை தீர்மானிக்கிறது? பின்வருவற்றில் எது ஒரு பொருள் செய்ய வேண்டியதை தீர்மானிக்கிறது அப்படின்னா இடைமுகம். இடைமுகம் தான் ஒரு பொருள் செய்ய வேண்டியது தீர்மானிக்குது. பாருங்க, ஒரு பொருள் செய்யக்கூடிய நடவடிக்கையை வரையறுக்கிறது, ஆனால் அவற்றை உண்மையில் செய்யக்கூடியது இல்லை. ஆனால் செயல்படுத்துதல் தான் பார்த்தீங்கன்னா இடைமுகத்தில் வரையறுக்கப்பட்டுள்ள கட்டளைகளை நிறைவேற்றுது. சரிங்களா? இடைமுகம் அப்படின்றது ஒரு பொருள் செய்யக்கூடிய நடவடிக்கையை வரையறுக்குது. ஐந்து, கணினி சூழலில் உள்ள வளங்களை யார் பார்வையிட மற்றும் பயன்படுத்த முடியும் என்பதை வரைமுறைப்படுத்தும் ஒரு பாதுகாப்பு தொழில்நுட்பம். ஸோ கணினி சூழலில் அந்த வளங்களை யார் யாரெல்லாம் பார்வையிடலாம் அப்படின்றத, யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத வரைமுறைப்படுத்தக்கூடிய அந்த பாதுகாப்பு தொழில்நுட்பத்துக்கு பேர் வந்து அணுகல் கட்டுப்பாடுன்னு சொல்லி பேர். அணுகல் கட்டுப்பாடு, அக்சஸ் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அணுகல் கட்டுப்பாடு. ஸோ அணுகல் கட்டுப்பாடுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அணுகல் கட்டுப்பாடு என்பது கணினி சூழலில் உள்ள வளங்களை யாரெல்லாம் பார்வையிட மற்றும் பயன்படுத்த முடியும் என்பதை வரைமுறைப்படுத்தும் ஒரு பாதுகாப்பு தொழில்நுட்பமாகும். இந்த லைன் அப்படியே கேட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது பாதுகாப்பின் ஒரு அடிப்படை கருத்தாகும். சி பிளஸ் பிளஸ் மற்றும் ஜாவா போன்ற பொருள் நோக்கு மொழிகளில் பிரைவேட், ப்ரொடக்ட், பப்ளிக் அப்படின்ற சிறப்பு சொற்களை பயன்படுத்தி இனக்குழு உறுப்புகளின் அணுகலை நம்ம கட்டுப்படுத்தலாம். ஸோ இது மூணு ரொம்ப முக்கியம். பிரைவேட், ப்ரொடக்ட், பப்ளிக். இது வந்து சி பிளஸ் பிளஸ் ஜாவாவில் இந்த பொருள்நோக்கு நிரலாக்க மொழியில் அணுகலை கட்டுப்படுத்துறதுக்கு இருக்கக்கூடியது பிரைவேட், ப்ரொடக்ட், பப்ளிக். ஆறு, பின்வருவனவற்றுள் எது சரத்தினை துண்டாக்கும் செயற்குறி? பாருங்க, சரத்தினை துண்டாக்கும் செயற்குறி இதுதான், நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, சரத்தை துண்டாக்குதல் அல்லது சரத்தை பகுதியாக பிரித்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஸ்லைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூல சரத்தில் உள்ள ஒரு துணைச்சரம், சரத்தின் ஒரு பகுதி தான் துணைச்சரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை வந்து துண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அல்லது ஸ்லைஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு துண்டு கட் பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மூலச்சரத்திலிருந்து இந்த சிம்பிள் பார்த்துக்கோங்க. இது வந்து சரத்தை துண்டாக்குதல் செயற்குறி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ என்ற செயற்குறி மற்றும் சுட்டு அல்லது கீழ் ஒட்டு மதிப்புகளை கொண்டு துணைச்சரம் உருவாக்கப்படும். ஸோ சுட்டு அல்லது கீழ் ஒட்டு, கீழ் ஒட்டு எப்பயுமே ஜீரோவில் ஆரம்பிக்கும், நமக்கு தெரியும். ஸோ மதிப்பு ஜீரோவிலேருந்து ஆரம்பிக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த துணை சரத்தை நம்ம பிரிக்க போகிறோம். இதனால் இந்த சரத்தை துண்டாக்குதல் செயற்குறி வந்து துண்டு அல்லது பிரித்தல் செயற்குறி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சிம்பிளை நல்லா பார்த்துக்கோங்க. துண்டு அல்லது பிரித்தல் செயற்குறியை கொண்டு ஒன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட துணைச்சரங்களை, அதாவது துண்டுகளை மூலச்சரத்துலேருந்து நம்மளால் பிரிக்க முடியும். அதே பார்த்தீங்கன்னா இந்த இணைப்புக்கு என்ன சிம்பிள், கன்கார்டினேஷன் சிம்பிள், அதாவது ப்ளஸ், சேர்த்தலுக்கு அப்பண்டு ப்ளஸ் ஈக்குவல் டு, பலமுறை ரிப்பீட்டிங்க்கு வந்து ஸ்டார். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, ஏதாவது ஒன்று கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய கொஸ்டின் தான், அதனால் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறோம். அடுத்தது ஏழு, பைத்தானில் பொருளை உருவாக்கும் செயல்முறை டேஸ் என அழைக்கப்படுகிறது. பைத்தானில் ஒரு பொருளை உருவாக்குறோம் அப்படின்னா அதுக்கு பேர் சான்றுருவாக்கல் அப்படின்னு சொல்லி பேர். பைத்தானில் ஒரு பொருளை உருவாக்குறது அந்த செயல்முறைக்கு பேர் சான்றுருவாக்கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ சான்றுருவாக்கல் பாருங்க, ஒரு பொருளை உருவாக்குறது இனக்குழு உருவாக்கப்பட்ட பின்னாடி அந்த இனக்குழுவின் பொருள் அல்லது சான்றுரு உருவாக்கப்பட வேண்டும். ஒரு இனக்குழு உருவாக்கின பின்னாடி அந்த இனக்குழுவுக்கு ஒரு சான்றுரு நம்ம உருவாக்கணும். அந்த சான்றுருக்கு பேர், அந்த செயல்முறைக்கு பேர், அந்த பொருளை உருவாக்கக்கூடிய அந்த செயல்முறைக்கு பேர் சான்றுருவாக்கல், இன்ஸ்டன்சியேஷன் அப்படின்னு சொல்லி பேர். அது பார்த்துக்கோங்க. இனக்குழு சான்றுருவாக்கல் செயற்கூறு குறியீட்டை பயன்படுத்துகிறது. அதாவது இனக்குழு பெயரானது அடைப்புக்குறியை கொண்டிருக்கும். இனக்குழுவினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா அடைப்புக்குறியை கொண்டிருக்கும். அது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க. எட்டு, கொடுக்கப்பட்ட கூற்றை வெற்றிகரமாக இயக்குவதற்கு பின்வருவற்றுள் சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கும். நல்லா கவனிங்க. இந்த கூற்றை வந்து வெற்றிகரமாக இயக்கணும்னா எது சரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. If dash கொடுத்துருக்காங்க. அடுத்தது print X is a leap year, print X is a leap year. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து எக்ஸுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அது லீப் இயரா இல்லையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கும்? அதாவது ஈஸியாக லீப் இயர்னு வரணும். அப்போது ஒரு வருஷத்தை நம்ம நாலால் வகுக்கிறோம். ஒரு வருஷத்தை நாலால் வகுத்தா வரக்கூடிய ஈவு இருக்கு இல்லைங்களா, அதாவது மேலே வகுக்கும் போது மேலே வரக்கூடியது ஈவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, கீழே வரக்கூடியது மீதி. ஸோ மேலே வரக்கூடியது ஈவு, கீழே வரக்கூடியது மீதி. கீழே என்ன வருதோ, கீழே வந்து ஜீரோ வந்தால் அது லீப் இயர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே ஜீரோ வந்தால் அது லீப் இயர். கீழே ஜீரோ தவிர வேற ஏதாவது நம்பர் வந்தால் அது not leap year. அப்போது இது வந்து is leaf இயர்னு வரும்போது அப்போ கீழே வந்து ஜீரோ வரணும். கீழே ஜீரோ வரத்துக்கு நம்ம இந்த சிம்பிளை பயன்படுத்தணும், இந்த பர்சன்டேஜ் சிம்பிள் பயன்படுத்தணும். நல்லா பார்த்துக்கோங்க. இதே மேலே ஈவு அப்படின்னா இந்த சிம்பிளை பயன்படுத்துவோம். நம்ம கீழே வரதுனால இந்த சிம்பிளை பயன்படுத்துகிறோம், பர்சன்டேஜ் சிம்பிளை பயன்படுத்துகிறோம். வகுத்தா மீதி ஜீரோவா இருந்தால், ஜீரோவா இருந்தால் அதுக்கு தான் இந்த ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ இல்லை, ஜீரோவாக இருந்தா X is a leap year, இல்லைன்னா இல்லை, எல்ஸுக்கு போயிடும். இங்கே அதெல்லாம் கொடுக்கல, நம்ம வந்து எக்ஸ் is a leap year அப்படின்னு வரும். ஸோ மீதி ஜீரோவா இருந்தால் அது பார்த்துக்கோங்க. அதனால் இந்த ஆன்சர் ரெண்டு ஈக்குவல் டு வரணும், மீதி அப்படின்றதுனால பர்சன்டேஜ் வரணும், அவ்வளோதான். So answer X percentage four double equal to zero. ஒன்பது, செலக்ட் கூற்றுக்கு பயன்படும் சின்னம் எது? ஸோ இந்த சிம்பிள் தான் நம்ம செலக்ட் கூற்றுக்கு பயன்படுத்துகிறோம். அது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த சிம்பிள் மட்டும் பார்த்துக்கோங்க நீங்கள். இந்த செட் தேற்றத்தில் இருந்து உறவு நிலை இயற்கணித செயல்பாடுகள் மொத்தம் இங்கே நாலு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒட்டுதலுக்கு இந்த சிம்பிள், வெட்டுதலுக்கு இந்த சிம்பிள், வேறுபாடுக்கு கார்டீசியன் பெருக்கலுக்கு இந்த சிம்பிள். இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது ஃபைவ் மார்க்கில் கூட கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் இது. ஸோ செலக்ட் கூற்றுக்கு பயன்படக்கூடிய அந்த சிம்பிள் இதுதான். பொது வடிவம். இந்த செலக்ட் செயல்பாடு ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் துணை தொகுதியை டப்புள்ஸ்களுடன் தேர்ந்தெடுக்க உதவுகிறது. ஸோ நிபந்தனை அடிப்படையில் ஒரு துணை தொகுதியை டப்புள்ஸ்களோடு சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு பயன்படுது. தேர்ந்தெடுக்கிறது தான் செலக்ட் இங்கிலீஷில். நிபந்தனைகளை நிறைவேற்ற டப்புள்ஸ்களை செலக்ட் வடிகட்டுகிறது. நிபந்தனைகளை நிறைவேற்றணும் அப்படின்னா அந்த டப்புள்ஸ்களை இந்த செலக்ட் தான் வடிகட்டுது. செலக்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். செலக்ட் இந்த சிம்பிள் பார்த்துக்கோங்க. ப்ராஜெக்ட்டு சிம்பிள் ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ராஜெக்ட் செயல்பாடு குறிப்பிடப்பட்டுள்ள உள்ளீட்டு தொடர்புகளின் பண்பு கூறுகளை நீக்குகிறது. உள்ளீட்டு தொடர்புகளின் பண்பு கூறுகளை நீக்கிறதுக்கு இந்த சிம்பிள். இந்த செயல்பாடு கிடக்கை துணை தொகுதியின் ஒப்பீடுகளை வரையறுக்கிறது. அதாவது நெடுக்கை கிடக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா? கிடக்கை துணை தொகுதி, அதாவது தனியாக பிரித்து எடுக்கிற அந்த துணை தொகுதி இருக்குங்களா, அந்த துணை தொகுதியினுடைய ஒப்பீடுகளை வரையறுக்கிறதுக்கு இந்த சிம்பிள் பயன்படுது. இது ரெண்டு சிம்பிளையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா if list equal to பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எனில் list of two equal to முப்பத்தஞ்சின் விடை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா கவனிங்க. இந்த பத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, இருபது ஒன்று, முப்பது ரெண்டு, நாற்பது மூணு, ஐம்பது நாலு. சரிங்களா? அப்போது ஜீரோ ஒன்று ரெண்டு. So list of two zero ஒன்று ரெண்டு. ரெண்டாவது இடத்துல இந்த முப்பதுக்கு பதிலாக என்ன வரணும்னா முப்பத்தஞ்சு வரணும். கரெக்டுங்களா? அப்போ பத்து இருபது இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கிற இந்த முப்பத்தஞ்சு இங்கே வரணும். ஸோ பத்து இருபது முப்பத்தஞ்சு இதுதான் ஆன்சர். நாற்பது ஐம்பது அப்படியே போட்டுக்கலாம். இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கிறது மட்டும் முப்பத்தஞ்சுன்னு மாறணும். ரெண்டாவது இடம்ன்றது ஜீரோவிலேருந்து ஆரம்பிக்கணும். ஜீரோ ஒன்று ரெண்டு. இந்த ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த முப்பதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? முப்பத்தி ஐந்து போடணும். ஸோ ஆன்சர் வந்து ஆ. நம்ம புக்கில் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. My list equal to ரெண்டு நாலு அஞ்சு எட்டு பத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா print my list element before update. So பிரிண்ட்ல இருக்கிறது அப்படியே நம்ம எழுதிக்கலாம். My list element before update அப்படியே எழுதி போகிறோம். For x in my list, my லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நாலு அஞ்சு எட்டு பத்து அப்படியே வந்து எக்ஸில் வச்சுக்கிறோம். அப்புறம் பிரிண்ட் எக்ஸ்னா எக்ஸில் இருக்கிறது ஒவ்வொன்றா ஒன்றா பிரிண்ட் ஆக போகுது. ரெண்டு நாலு அஞ்சு எட்டு பத்துன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா my list of two equal to ஆறு. நம்ம இப்போ தான் பார்த்தோம் ஜீரோ ஒன்று ரெண்டு. ஸோ இந்த இடத்துல அஞ்சுக்கு பதிலாக என்ன வரணும்னு கொடுத்துருக்காங்க, இங்கே ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அஞ்சுக்கு பதிலாக ஆறு போட்டு போகிறோம். My list element after updation அதை அப்படியே நம்ம எழுதிக்கிறோம். பிரிண்ட்ல இருக்கிறது எழுதிட்டு திருப்பி Y in my list, my லிஸ்ட்டில் இருக்கிறது பூரா ஒய்யில் கொண்டு போயிடுறோம். பிரிண்ட்டு ஒய் நம்ம இப்போ தான் மாற்றிட்டோம் இல்லைங்களா? இந்த அஞ்சுன்றதுக்கு பதிலாக ஆறுன்னு மாற்றிட்டோம். அப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துன்னு பிரிண்ட் ஆகும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. ஸோ த்ரீ மார்க்லேயும் ஃபைவ் மார்க்லேயும் இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தோம். பதினொன்று சிஎஸ்வி கோப்பானது டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. சிஎஸ்வி கோப்பை பார்த்தீங்கன்னா ஃபிளாட் ஃபைல் அப்படின்னு சொல்லலாம். சிஎஸ்வி கோப்பை ஃபிளாட் ஃபைல் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, சிஎஸ்வி கோப்பானது ஃபிளாட் ஃபைல் எனவும் அழைக்கப்படும். தரவுகளை அட்டவணையாக சேமிக்கும் நிரல்களான மைக்ரோசாஃப்ட் எக்ஸல் அல்லது ஓப்பன் ஆஃபீஸ் கால்க் போன்றவற்றில் சிஎஸ்வி வடிவ கோப்புகளை இறக்கம் மற்றும் ஏற்றம் செய்து கொள்ள முடியும். ஸோ மைக்ரோசாஃப்ட் எக்ஸல்லையும் சரி, ஓப்பன் ஆஃபீஸ் கால்க்லையும் சரி, சிஎஸ்வி கோப்பை வந்து இறக்கம் பண்ணிக்கலாம், அதாவது டவுன்லோட் பண்ணிக்கலாம், இம்போர்ட் பண்ணிக்கலாம், அல்லது எக்ஸ்போர்ட் கூட பண்ணிக்கலாம். அதனால இந்த சிஎஸ்வி கோப்பானது வந்து ஃபிளாட் ஃபைல் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். தரவுகளை அட்டவணையாக சேமிக்கலாம். பன்னிரெண்டு எஸ்கியூஎல்லில் மிகவும் பொதுவாக பயன்படுத்தப்படும் கூற்று செலக்ட் கூற்று தான். எஸ்கியூஎல்ல பொதுவாக பயன்படுத்தக்கூடிய கூற்று வந்து செலக்ட் கூற்று. செலக்ட் வினவல் பாருங்க. எஸ் வினவல்னா கொரி. செலக்ட் கூற்று எஸ்கியூஎல்லில் மிக அதிகமாக பயன்படும் கூற்று ஆகும். ஸோ எஸ்கியூஎல் மிகவும் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய கூற்று செலக்ட் ஆகும். இது சுருக்கத்தில் இருக்குது. இந்த கூற்று தரவு தளத்திலிருந்து தரவை பெற பயன்படுகிறது. ஸோ தரவு தளத்திலிருந்து தரவுகளை பெற பயன்படக்கூடிய கூற்று செலக்ட் கூற்று தான். இந்த கூற்றுக்கான கட்டளையமைப்பு select star from table underscore name. அட்டவணையின் அனைத்து தரவுகளையும் டப்பிள்ஸ்களில் பட்டியலாக பெற முடியும். பதிமூன்று பின்வரும் பைத்தான் குறிமுறையின் வெளியீடு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. For x in range of five.
If X equal to ரெண்டு கண்டினியூ, ரெண்டாக இருந்தால் கண்டினியூ பண்ணுங்க. ஸோ ரேஞ்சு ஃபைவ் வரையும் கொடுத்துருக்காங்க. ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதான் five. X double equal to ரெண்டு, ரெண்டாக இருந்தால் கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா எக்ஸ் அப்படியே பிரிண்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், நம்ம ஜீரோ ஒன்று எக்ஸாக இருந்தால் பிரிண்ட் ஆகாது, மூணு நாலு அதான் கண்டினியூன்றது. ஜீரோ ஒன்று மூணு நாலு இதுதான் ஆன்சர் வரணும் ஆக்சுவலாக. ஆனால் வந்து ப்ரோக்ராமில் எரர் இருக்கிறதுனால விடை எழுத முயற்சி செய்திருப்பின் முழு மதிப்பையும் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. போன மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணியிருந்தாவே முழு மதிப்பெண் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரோக்ராமில் ஏதோ எரர் இருக்குது, அதனால் அப்படி சொல்லியிருக்காங்க. மற்றபடி இதுக்கு ஆன்சர் நம்ம போட்டோம் அப்படின்னா ஜீரோ ஒன்று மூணு நாலு அப்படின்னு சொல்லி வரும். பாருங்க, நான் போட்டே காமிச்சிருக்கேன். For x in range of five if x double equal ரெண்டு கண்டினியூ பிரிண்ட் இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் பாருங்கள் ஜீரோ ஒன்று மூணு நாலு. ஸோ ரெண்டு வராது, ஜீரோ ஒன்று மூணு நாலு. ஏன்னா இங்கே ரெண்டு இருந்தால் கண்டினியூ கொடுத்துருக்கோம், அதனால் ரெண்டு இங்கே வராது. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு புரியும். நம்ம புக்கில் இருக்கிறது for word in jump statement. Jump statement வேர்டில் கொண்டு போய் வச்சுட்டோம். If word double equal to E, ஈயாக இருந்தால் ஜம்ப் பண்ணிக்கணும், மற்றபடி கண்டினியூ பண்ணிக்கணும். Print word, print end of the program. So jump அப்படியே பிரிண்ட் ஆகிடும். ஜம்ப்பு ஸ்டேட்மெண்ட்டில் ஈயாக இருந்தால் ஈயும் இந்த ஈயும் விட்டுட்டு ஸ்டேட்மெண்ட்டில் இந்த ரெண்டு ஈயும் விட்டுட்டு பாருங்கள் பிரிண்ட் ஆகிடும். ஜம்ப் ஸ்டேட்மெண்ட்டு ரெண்டு ஈயும் விட்டுடுச்சு. ஸோ இந்த கண்டினியூடைய வேலை என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது எண்ட் ஆஃப் the program. இது கூட த்ரீ மார்க்லையோ ஃபைவ் மார்க்லையோ கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். இன்னொரு ப்ரோக்ராம் இருக்கு பாருங்க நம்ம புக்லேயே, for word in jump statement if word double equal to E break. அது வந்து கண்டினியூ, இது பிரேக். ஸோ பிரேக்குக்கும் கண்டினியூக்கும் என்ன வித்தியாசம்ன்ற அதே ஒரு கொஸ்டின் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. Print word else print end of the லூப்னு கொடுத்துருக்காங்க, end of the program. So இந்த பிரேக்கினுடைய வேலை என்ன அப்படின்னா இ வர வரையும் ரன் ஆகிட்டே இருக்கும். இ வந்து அதோடு நிறுத்திக்கும், பிரேக் அப்படியே விட்டுடும். இந்த ஈயை பார்த்த உடனே ப்ரோக்ராமை விட்டுட்டு வெளியே வந்துடும். அதுதான் பிரேக்கினுடைய வேலை. ஸோ ஜம்ப்பு எஸ்டிஏடி வரைக்கும் வரும். அடுத்தது இ வந்துங்கிறதுனால பிரேக் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்துடும். ஜம்ப்பு எஸ்டிஏடி, அப்புறம் எண்ட் ஆஃப் the program, அவ்வளோதான். பாருங்க, பிரேக்குன்றது கட்டுப்பாட்டை நிறுத்தும், கண்டினியூன்றது மீதமுள்ள பகுதியை தவிர்த்து அடுத்த மடக்கை தொடங்கும். ஸோ அந்த அதை மட்டும் விட்டுட்டு அடுத்தது அது பாருங்க அது கண்டினியூ பண்ணிக்கும், அதான் கண்டினியூ. பதினான்கு டேஸ் அனைத்து வளங்களையும் ஒன்றுபட்ட ஒற்றை காட்சி திரையில் காண்பிக்க பயன்படுகிறது. ஒரே பக்கத்தில் எல்லா இதையும் காட்சி திரையாக காண்பிக்கிறதுக்கு எது பயன்படுது அப்படின்னா டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இ டேஷ்போர்டு அனைத்து வளங்களையும் ஒன்றுபட்டு ஒற்றை காட்சியில் ஒரே பக்கத்தில் திரையில காமிக்கிறதுக்கு பேர் வந்து டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உங்களுக்கு தெரியுமாலும் புக்கில் கொடுத்துருக்காங்க. இன்ஃபோகிராஃபிக்ஸ்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. இன்ஃபோகிராஃபிக்ஸ் அப்படின்றது தகவல்களை வரைகல முறையில் உருவமைக்க பயன்படுகிறது. இது ஒரு ஒன் மார்க் கொஸ்டின் தான். இன்ஃபோகிராஃபிக்ஸ்ன்றது தகவல்களை வரைகல முறையில் உருவமைக்க பயன்படுது. அதே மாதிரி டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா அனைத்து வளங்களையும் ஒன்றுபட்ட ஒற்றை காட்சி திரையில காண்பிக்கிறதுக்கு பயன்படுது. தரவு காட்சிப்படுத்துதல் மற்றும் டேஷ்போர்டு கூட்டுநிலை எண்ணங்கள் மற்றும் கருத்துக்களை எளிமையான காட்சி வடிவத்தில் மாற்றும் உரையாக கண்டறியப்பட முடியாத வடிவங்கள் மற்றும் உறவு நிலைகளில் டேஷ்போர்டு ஒரே பார்வையில் கண்டறிய பயன்படும். ஸோ டேஷ்போர்டுன்றது ஒரே பார்வையில் ஒரே பக்கத்தில் எல்லாத்தையும் கொண்டு வந்துறதுக்கு பேர் தான் டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எல்லா தகவல்களையும் ஒரே பக்கத்தில் எளிய வடிவில் காட்சி வடிவத்தில் நம்ம கொண்டு வந்துக்கலாம். பதினைந்து ஒரு தரவுத்தளத்தில் உள்ள தரவை வரிசையாக்கம் செய்ய பயன்படும் கிளாஸ் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. வரிசையாக்கம்னா ஆர்டர் இல்லைங்களா? வரிசை பண்ணுறதுக்குன்னு வேண்டது, வரிசை பண்ணுறதுக்கு பேர் வந்து ஆர்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆர்டர் பை எஸ்கியூஎல்லின் ஆர்டர் பை கிளாஸ் பயன்படுத்தி தரவுகளை ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நெடுவரிசையின் அடிப்படையில் ஏறு வரிசையிலோ அல்லது இறங்கு வரிசையிலோ வரிசைப்படுத்தலாம். அது வரிசைப்படுத்துறதுக்கு இந்த ஆர்டர் பை தான் பயன்படுது. கொடானிலே ஆர்டர் பை வந்து தரவு ஏறு வரிசையில் இருக்கும், அதாவது ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் இருக்கும். தரவுன்னா டிஇஎஸ்சி அப்படின்ற சிறப்பு சொல்லை பயன்படுத்தி இறங்கு வரிசைக்கு நம்ம மாற்றிக்கலாம். அதாவது ஜட்டுலேருந்து நம்ம மாற்றிக்கலாம். ஏஎஸ்சி என்ற சிறப்பு சொல்லை பயன்படுத்தி ஏறு வரிசையிலையும் வரிசைப்படுத்திக்கலாம். டிஃபால்ட்டாகவே அது வந்து ஏறு வரிசையில் தான் இருக்கும். நம்ம வேணும்னா ஏஎஸ்சி அப்படின்ற சிறப்பு சொல்லை பயன்படுத்தி ஏறு வரிசையில் மாற்றிக்கலாம். டிஃபால்ட்டாக ஏறு வரிசையில் இருக்கும். நமக்கு இறங்கு வரிசையில் வேணும் அப்படின்னா டிஇஎஸ்சி அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டூ மார்க் இதே மாதிரி நம்ம விரிவாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.